அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்றே ஆண்டுகளில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட சூடோ பெட்ரைன் என்ற போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கு கடத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதித்துள்ள கும்பல் திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய புள்ளிகள். சமூக போராளிகள் நிறைந்த சினிமா உலகத்தில் தயாரிப்பாளர் மற்றும் நடிகர். இருப்பினும் தமிழ் சினிமா உலகத்தில் இருந்து இந்த கடத்தல்காரர்களுக்கு எதிராக ஒரு குரலும் எழவில்லை. அதுபோக கடந்த அதிமுக ஆட்சியில் சாதாரண குட்கா மேட்டரை பெரும் பிரச்சனையாக மாற்றியது திமுக. ஆனால் இப்போது இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தொக்காக மாட்டியிருக்கிறது திமுக. இருப்பினும் எதுவுமே நடக்காதது போல் மிச்ச சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது அதிமுக. குறிப்பாக சொல்வதென்றால் தமிழகத்தில் Annamalai தவிர வேறு யாருமே வாய் திறக்கவில்லை. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், சமூக ஆர்வலர்கள் என எல்லோரும் அமைதி. எதிர்பார்த்தபடியே ஆளுமையார் எடப்பாடியார் அமைதியோ அமைதி. போதை எதிர்ப்பாளர் ஐயா ராமதாசரும் மகா அமைதி. ஆக Annamalai என்றொருவர் இல்லை என்றால் இங்கு எதையுமே தட்டி கேட்க ஆளில்லை என்பது மட்டும் புரிகின்றது. கோவை கார் குண்டுவெடிப்பு முதல் பல விஷயங்களில் வாக்கு கணக்குக்காக பெரும் ஆபத்து என்றாலும் கனத்த மௌனம் காக்கும் மிக மிக மோசமான அரசியல் உலகமாக தமிழகம் மாறிவிட்டது. இங்கு Annamalai ஒருவர்தான் துணிச்சலாக குரல் கொடுக்கின்றார். அவர் மட்டும் இல்லை என்றால் இந்நேரம் தமிழகம் இன்னொரு சர்வாதிகார கூடாரமாக கூட மாறியிருக்கலாம். காலம் சரியான நேரத்தில் சரியான தலைவனை காட்டியிருக்கின்றது. வெல்லட்டும் Annamalai யின் யுக புரட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ், டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த சந்தில் போய் பார்த்தாலும் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம். புதுடெல்லியில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பிடித்த பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்றொன்னா ப்ரொஃபைலிங் பண்ண பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு முற்ற குற்றவாளியாக இருக்கிறாங்க. அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதீன் இருக்கிறாங்க. இருவரும் இந்த போதை கடத்தல்ல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸில் இருக்கக்கூடிய சிறப்பு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின்லேருந்து ஆரம்பிச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்லிருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக, அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடயம் போகாத இடமே கிடையாது. ஆனால் நம்முடைய சந்தேகம், எல்லோருடைய சந்தேகம், இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டிருக்காங்கன்னா அந்த பணம் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது. இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பிலிருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையா எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசர கதியாக திமுகவினுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களை விட்டுருங்க. ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும், இன்னொரு பக்கம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக, இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல, உண்மையாலுமே தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கா? எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலினுடைய கும்பலினுடைய தலைவன் டிஜிபி போய் கையில கேடய பரிசு வாங்க முடியும்? அப்படி இருந்தா எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள்? ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கணும். முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். என்ன, முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணணும். முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடஸ் ஆப்பரண்டி, இதில் யாரெல்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி இந்த கஞ்சாலாம் வருது, அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.